பெரிய சிந்தனையாளரு பேப்பரும் பேனாவும் பேனா வேற மாதிரி கதை நல்ல மூட்ல கதை போது இங்கு தேர்ந்து போனா கற்பனை தடப்பட்டுடும் அதுக்கு தான் இந்த பாட்டில் போட்டிருக்கேன் இங்கு என்ன சிரிப்பு நீ காலேஜ் ப்ரொஃபஸர் சம்பாதிக்கிறதுனால என்ன அடிக்கடி திட்டு அடிக்கல நானும் சம்பாதிக்க ஆரம்பிச்சேன்னா அடிக்கலாம் திட்டலாம் பாரு எந்த மாதிரி கதை எழுத போறீங்க காக்காயும் வடையும் நரியும் திராட்சையும் சுண்டலியும் சிங்கமும் எந்த மாதிரி கதை தானே என்ன பாப்பாமலர் அம்பளி மாமா படிக்கிறவனா வயசு என்னவோ கூடதா ஆனா அறிவு பாப்பாமலர் படிக்கிற மாதிரி நம்ம நாட்டுல பெரிய பெரிய அறிஞர்கள் எழுத்தாளர்கள் எல்லாம் முதல்ல குழந்தையா பிறந்தவங்க தான் அப்புறம் தான் வளர்ந்து எல்லாரும் கதை எழுதி நான் கூட போய் அங்க அங்கே அவார்டு உள்ளூர்ல கருவாடு கூட வாங்க கேவலமா நம்ம நாட்டுல செத்து போனதுக்கு அப்புறம் நல்ல பேர் எடுக்கிறது கருவாடு ஒண்ணுதான் வேற எவனும் கிடையாது அத தினம் நல்ல கருவாடு நல்ல கருவாடுன்னு சொல்றாங்க இதெல்லாம் உனக்கு புரியாது நான் சம்பாதிச்சு காமிக்கிறேன் நீ இங்க இருந்து கிளம்பு மூட் அவுட் பண்ணாத

கொஞ்சம் கூட ரசிப்பு இல்லாதவனுங்க இந்த கதையை மாணவர்கள் படிச்சிருந்தா எவ்வளவு முன்னேற்றம் கிடைச்சிருக்கும் அரசியல்வாதிகள் படிச்சிருந்தா எவ்வளவு திருப்பம் கிடைச்சிருக்கும் திருப்பி அனுப்பிட்டார்களே ஏதோ அம்மா புரோசரு அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து ஏதோ அவங்களுடைய புருஷனாச்சே அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க இல்லடா இந்த கர்மத்தை குப்பை தொட்டில போட்டுப்பாங்க ஏன் இந்த கதையெல்லாம் என்ன செய்யறது வலைய பேப்பர் வந்துட்டேன் போட்டுருங்க திருப்பி அனுப்புன கதை எல்லாம் கூட எடுத்துக்குவோம் பேப்பர்

அப்படிங்கிறத பார்த்து எழுதுங்க அந்த கதை போகும் நீங்க மட்டும் இப்படி எழுதிட்டீங்க ஒரு வருஷத்துல நீங்க ஓஹோன்னு ஓகோன்னு அருமையான யோசக்சுங்களு கொடைக்கானல் போலாமா போலாங்க அருமையான காதலர்கள் காதல் நாற்று பேசுறாங்க அப்படியே கவர் பண்ணுவோம்

நீங்க கொடைக்கானல் போறதுน ஆரம்பிச்சிட்டீங்களா ஆபத்தில என்ன விலக வேண்டாம் நாங்க பேசுனதெல்லாம் கேட்டு கதை எழுதி புத்தகம் போடுவாங்க நீங்க உங்களுக்கு அறிவில்ல கதை எழுதுறாரா கதை அந்த பொண்ண யாரை நினைச்சிட்டு இருக்கீங்க எங்க காலேஜ் ஸ்டூடண்ட் அவளை கட்டிக்க போறவ காதல் கதை எழுதுற மூஞ்சியை பாரு அந்த பொண்ணு என் ஸ்டூடெண்டா இருந்ததனால இதோட தப்பிச்சிங்க இல்லனா அடிச்சே கொன்னு இருப்பாங்க இனிமே அந்த மாதிரி பண்ணுனீங்க நானே என் கையால உங்க கழுத்து நெத்து நெத்துற கொண்டாடி போய் புருஷன் கிட்ட நெருக்கலாமா தப்பு இல்ல ஏதோ தெரியாம நடந்து போச்சே மன்னிச்சிருங்க இவரு வந்ததனால தப்பிச்சிங்க பெட்ரூம் கோங்க கவனிச்சிக்கிறேன் இங்க வாங்க என்ன சார் ஆச்சு இது ஆச்சு என்ன நீ காதல் ஜோடி போய் நேரா பார்த்து எழுத சொன்னியா ரெண்டு லவர்ஸ் பேசிக்கிட்டு இருந்தாங்க நைசா கிட்ட போய் அந்த பையன் பேசுறதெல்லாம் முதல்ல எழுதுனே அப்புறம் அந்த பொண்ணு பேசுறதெல்லாம் எழுதுனே கடைசியில அவங்க ஏதோ குசு குசுனாங்க அது கொஞ்சம் டவுட் வந்து ஏங்க நீங்க கடைசியா சொன்னது முத்தமா சத்தமான்னு கேட்டேன் எவ்வளவு நேரமா இங்க இருக்கேன்னா ஆரம்பத்துல இருந்தே இருக்கேன்னு ஆரம்பத்துல இருந்து அடி வரைக்கும் போட்டு சாத்தி போட்டு அடுக்க ஏன் சார் இத போய் யாராவது கேட்பாங்களா

நீங்க சொன்ன மாதிரியே கள்ளக்கடத்தல் காரங்களை தேடி கண்டுபிடிச்சு மறைஞ்சிருந்து எழுதிக்கிட்டே அவங்க இருந்தா எங்க கிட்ட வந்து மறைஞ்சிருந்து நீ சிஐடியா போலீஸான்னு கேட்டாங்க நான் கதை எழுதுறவன்னு சொன்ன சரி கதை எழுதி என்ன பண்ண போறேன்னு உண்மை கதைன்னு புத்தகமா வெளியிட போறேன்னு சரி அதுல நாங்கெல்லாம் வருவோமான்னு கேட்டானுங்க சத்தியமா வருவீங்க உடனே நாலு சாத்து சாத்து உள்ள போட்டு அடைச்சிட்டானுங்க ராத்திரியோட ராத்திரியா மாறு வேஷம் போட்டு தப்பிச்சு வந்த யோ இதெல்லாம் போய் அவங்கள்ட்ட சொல்லலாமா நாளைக்கு அவங்கள புடிச்சிட மாட்டாங்க அப்ப என்ன பண்ணலாம் போஸ்ட்மேன் சார் ஒரு அருமையான செக்ஸ் கதை எழுதுங்க அதுல யாரும் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது எப்படி இப்ப உங்க பொண்டாட்டி காலேஜுக்கு போயிட்டாங்க நீங்க மட்டும் வீட்டுல தனியா இருக்கீங்க ஒரு பதினாறு வயசுல ஒரு பொண்ணு அஜல் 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 நடந்து வாரா அந்த பொண்ணு வீட்டில் யார் இல்லைன்னு நினைச்சு அப்படி தாவணி எடுத்து நைசா விளக்குனா அப்போ உங்க மூடு கரண்டுக்குருச்சு நீங்க கிட்ட போனீங்க பின்னாடி போய் கட்டி பிடிச்சிங்க பிறண்டிங்க உருண்டிங்க நீங்க விடவே இல்லை அந்த பொண்ணு ஆ சத்தம் போட்டா நீங்க அந்த கற்பனையிலேயே ஊறி உச்ச கிடந்து போயிட்டீங்க இப்படி அந்த செக்ஸ் மேட்டரை ஸ்டோரி ஆக்கி வீட்டுக்குள்ளேயே எழுதிருங்க வீட்டுக்குள்ளேயே தானே இதுல அடிமுடி சண்டை ஒண்ணும் கிடையாது பெளியாலும் கடியாதே அசத்திருக்கிறேன் இப்போது உளுங்க செய்யுங்க ஒரு ஊரில் ஒரு கணவனம் ஒரு மனைவியும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அந்த மனைவியும் அவள் கணவனை தினமும் வேலைக்காரன் போல் நடத்து கொண்டிருந்தார் அதனால் கணவனோ அடங்காப்பிடாரியாகிய தன் மனைவியை தன் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தான் அப்பொழுது ஒரு நா என்ன கதவு திறந்து கிடக்குது லைட் வேற இல்ல இருட்டிலே கதை எழுதுறாரா அவள் அலுவலகத்திலிருந்து வந்து புருஷன் இப்படி ஊரே கூடி பார்க்கற அளவுக்கு எப்படி அடங்கி அந்த போஸ்ட்மேன் தடி பையன் வந்தாமா ராப்பிங் கதை எழுது அதுதான் மார்க்கெட்டுக்கு நல்லா இருக்குன்னாமா நான் அந்த மூடிலே இருந்தேனா எப்ப இருட்டுச்சு எப்ப நீ வந்தனே எனக்கு தெரியலம்மா டேய் கூட்டம் நிறைய இருக்கு பெரிய பெரிய பாத்தீங்களா வந்திருக்கு சில்றையோட நேரம் பார்த்து செமத்தியா பிக் பாயிண்ட் அடிச்சிடணும் நம்ம தொழிலே அதான் வாடா கோஷ்டி இவங்கதானா இவங்களை போலோ பண்ணி இவங்க வாழ்க்கை வரலாற்றை எழுதிட வேண்டியதுதான் அவன் நம்மளை பத்தி கதை எழுதி நம்மளையே போலீஸ்ல மாட்ட வைக்க பாக்குறான்

இவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு இருக்கு எவ்வளோ நிக்கிறானே எங்கெங்க கூட்டம் நிக்கிறான் ஒரு மாதிரியா பாக்குறான் ஒருவேளை அவனா இருக்குமோ யாராவது தெரியல என்ன ரொம்ப நேரமா இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருக்க அது ஒண்ணு பிக் பாக்கெட் குறிப்பா எடுக்கல எடுத்துக்கிட்டு இருக்க பிக் பாக்கெட் சார், யா 버스 சார், அதே சார். உள்ள வச்சிருந்தேன் சார். 500 ரூபாய் சார். இது இல்ல சார். யாரோ போட்டாங்க சார். એમ இது சார். சார். அதே சார். அவன் சொல்றான் சார். அது அடுத்து அடிச்சிட்டு அவன் பணத்தை சொந்த சார், நீங்க புரியவே பத்து பர்சன்ட் வண்டிக்கு மார்பாடு கிட்ட ஐநூறு ரூபாய் கடை ஆகுற அதுவும் போச்சு கதையாவது நீ போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து ரிட்டையர் இன்னோட பண்ணி சைனீஸ் ரெஸ்டாரண்ட் தரண்டா ஒரு நாளைக்கு அழைப்பா நீ என்னடா என்ன விதவிதமா அடி வாங்க வச்சிட்டேடா ஊர்ல இருக்கிற ஒரு நல்ல வாடிச்சா கூட நான் சந்தோஷமா வாங்கிட்டு இருப்பேன் அத்தனை அயோக்கிய பசங்கிட்டு நான் அடி வாங்க வச்சிருக்கேடா நான் காட்டு பண்ணி உன்னை கூவத்துல போட்டு உனக்கு நான் சமாதி கட்டா நாய் உன்னை நான் கொல்லாம போறது இல்ல எங்க உள்ளத்தான் போயிருப்பான்

ஆயிரம் ரூபாய வாங்கிட்டே மாநாட்டுக்கு போற நான் நிக்கிறேன் கமலா பிஜேபி ஒரு ஆள் அசையாம செல்ல மாதிரி நிப்பாரு அந்த ஆள வேடிக்கை பாத்துட்டு போல வாங்க என்ன செஞ்சாலும் அசையவே மாட்டாரிடி. கொஞ்சம் சிரிங்களே நான் உங்களே கட்டிக்கிறேன் நான் பிராமிஸ் பண்றேன் மாமா சிரிங்க மாமா ஐ லவ் யூ மாமா சிரிங்க மாமா போடி அந்த பக்கம் நீ வர இத மகாநாட்டுக்கு வர லட்சணமா தினமும் பிஜேபிக்கு வந்து இப்படி தான் நிக்கிறீங்களா இனிமே வீட்டு பக்கமே வராதீங்க என்கூட பேசாதீங்க உங்க வைஃப்னு சொல்லிக்காதீங்க எனக்கு எவ்ளோ அவமானமா போச்சு அம்மா லட்சுமி உனக்கு அவமானமா போச்சு எனக்கு ஆயிரம் ரூபாய் போச்சுமா அம்மாடி